Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இதய நோய் வரக்கூடாதா? அப்ப இந்த உணவுகளை அடிக்கடி சாப்பிடுங்க. தற்போது இதய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். ஏனெனில் ஒவ்வொரு நாளும் இதய நோயால் ஏராளமானோர் இறந்து வருகிறார்கள். இதை பார்க்கும் போது ஒவ்வொருவருக்குமே மனதில் ஒருவிதம் பயம் எழுகிறது. பொதுவாக இதய நோயானது பல்வேறு காரணங்களால் ஒருவருக்கு வரலாம். அதில் ஆரோக்கியமற்ற உணவுகளை உண்பது, உடலுழைப்பில்லாத வாழ்க்கை முறை மிகவும் முக்கியமான காரணங்களாகும். இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைத்தால், முதலில் ஒருவர் தங்களின் உணவில் கவனத்தை செலுத்த வேண்டும். முக்கியமாக சிவப்பு நிற உணவுப் பொருட்களை உண்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். இது ஆய்வுகளிலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்போது இதய நோயின் அபாயத்தை குறைக்கவும், இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் சாப்பிட வேண்டிய சிவப்பு நிற உணவுகள் எவை என்பதைக் காண்போம். ஒன்று. தக்காளி. நமது தினசரி சமையலில் சேர்க்கப்படும் ஒரு முக்கியமான காய்கறி தான் தக்காளி. இந்த தக்காளியில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிகம் உள்ளன. அதோடு இதில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் லைகோபைன் மற்றும் பொட்டாசியமும் உள்ளன. குறிப்பாக தக்காளியில் உள்ள கரோட்டினாய்டுகள் மார்பக புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கும். இரண்டு. பீட்ரூட். வேர்க்காய்கறியான பீட்ரூட் உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவி புரியும் என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் இந்த பீட்ரூட்டில் இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தேவையான vitamin A, vitamin B, beta carotene, manganese, potassium போன்ற சத்துக்களும் நிறைந்துள்ளன. எனவே பீட்ரூட்டை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் இரத்த அழுத்தம் கட்டுப்படுவதோடு இதயத்தின் செயல்பாடும் சிறப்பாக இருக்கும். மூன்று. சிவப்பு குடைமிளகாய். குடைமிளகாயில் வைட்டமின் சி அதிகளவில் உள்ளன. அதுவும் சிவப்பு நிற குடைமிளகாயில் vitamin A, vitamin C, vitamin B ஆறு மற்றும் வைட்டமின் இ போன்றவை அதிகளவில் உள்ளன. அதோடு இதில் நார்ச்சத்து மற்றும் பைட்டோ கெமிக்கல்களான beta carotene, beta cryptoxanthin, lycopene போன்றவையும் உள்ளன. இவை இதயம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. எனவே இந்த சிவப்பு குடைமிளகாயை அடிக்கடி சமைத்து சாப்பிடுங்கள். நான்கு. ஸ்ட்ராபெர்ரி. ஸ்ட்ராபெர்ரி பழங்கள் நல்ல மணத்தையும் சுவையையும் கொண்டதோடு, இவற்றில் folate, potassium, magnesium, vitamin K, vitamin C போன்ற சத்துக்களும் வளமான அளவில் நிறைந்துள்ளன. முக்கியமாக இதில் உள்ள ஃபோலேட் இதயம் தொடர்பான நோய்களின் அபாயத்தை குறைக்கும். எனவே இதய ஆரோக்கியம் மேம்பட நினைப்பவர்கள் ஸ்ட்ராபெர்ரியை அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.